Aishutte சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றோம். மார்கழி அமாவாசையானது 19/12/2025 வெள்ளிக்கிழமை அன்று வருகின்றது. இந்த நாள் எவ்வளவு சிறப்பானது, இந்த நாள்ல நம்ம என்னென்ன செய்ய வேண்டும், கட்டாயமாக செய்ய வேண்டிய தானங்கள் என்ன என்பதெல்லாம் பற்றி தான் இந்த பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். Aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. Aishutte சேனல் அன்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதம் அப்படின்னு சொல்லும் பொழுதே பாவங்களை போக்கி பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபடுவதற்கும் முக்தியை பெறுவதற்குமான ஒரு மாதம். இந்த மாதத்துல வரக்கூடிய அமாவாசை ரொம்பவே சிறப்பானது. இந்த நாள்ல சில முக்கியமான பொருட்களை தானம் செய்வதால் நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள், தடைகள் நீங்குவதோடு அதிர்ஷ்டமானது பெருகிக் கொண்டே இருக்கும். எப்பொழுதுமே அமாவாசை அப்படின்னு சொல்லும் பொழுது அது தானம் செய்வதற்குண்டான ஒரு மிக உகந்த நாள். பிதுர் தர்ப்பணம் செய்வோம், அகத்திக்கீரை பசுவிற்கு கொடுப்போம், முடிந்தவரை அன்னதானம் செய்வோம். இப்படி பல தானங்களை செய்யக்கூடிய இந்த அமாவாசை நாள்ல ஒரு சில முக்கியமான பொருட்களை தானம் கொடுக்கும் பொழுது நிச்சயமாக அது பல மடங்கு பலனை நமக்கு கொடுக்கும். என்னென்ன பொருட்களை தானம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மார்கழி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை மிகவும் சிறப்பான ஒரு அமாவாசை. பித்ருபட்சத்திற்கு இணையான அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மார்கழி அமாவாசையில நம்ம நிச்சயமாக ஒரு சில பொருட்களை தானம் கொடுக்க வேண்டும். அந்த வகையில 2025ஆம் ஆண்டு டிசம்பர் 19ஆம் தேதி அன்று இந்த அமாவாசையானது வருகின்றது. முன்னோர் வழிபாட்டிற்கும் தர்ப்பணம் கொடுக்கவும் சிதார்த்தம் செய்யவும் பிண்டத்தை தானம் செய்யவும் இந்த நாள் ஒரு உகந்த நாள். அப்படி செய்யும் பொழுது முன்னோர்களின் ஆத்மாக்களை சாந்தி அடைய செய்வதுடன் முன்னோர்களின் ஆசிகளையும் அதிர்ஷ்டத்தையும் பெறுவதற்கு நம்ம தானங்களை செய்ய வேண்டும். முக்கியமாக ஒரு 5 தானங்களை செய்யுங்க, அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். முதலாவதாக எப்பொழுதும் போல அன்னதானம் செய்யுங்க, அது கண்டிப்பாக எல்லா அமாவாசையிலையும் செய்யக்கூடிய ஒரு தானம். அடுத்தபடியாக இந்த நாள்ல நம்ம தண்ணீரை தானம் செய்வது ரொம்பவே சிறப்பு. தண்ணீர் பந்தல் அமைத்து கொடுப்பது, தண்ணீர் குழாய் அமைத்து கொடுப்பது, முதியவர்களுக்கு தண்ணீரை கொடுப்பது, அதோடு சிறிய அளவிலான வெள்ளியை வாங்கி தானமாக அளிப்பதும் சிறப்பு. வசதி உள்ளவர்கள் வெள்ளி தானம் செய்யலாம், இல்லாதவர்கள் தண்ணியை மட்டும் தானமாக கொடுங்கள். வெள்ளி சுக்கிரன் மற்றும் சந்திரனுக்குரிய உலோகம். சந்திரனை மனோகாரகன் என்பார்கள். அதனால் அவருக்குரிய உலோகத்தை தானமாக அளிக்கும் பொழுது மன அழுத்தம் நீங்கும், தெளிவான நல்ல முடிவை எடுக்கக்கூடிய திறனானது நம்மிடையே அதிகரிக்கும்.
அடுத்தபடியாக நம்ம செய்ய வேண்டிய தானம் நவதானியங்கள். மார்கழி அமாவாசை அன்று நவதானியங்களை தானமாக அளிப்பது ரொம்பவே நல்லது. 9 வகையான தானியங்களை தானம் செய்ய முடியாவிட்டாலும் அரிசி, கோதுமை போன்ற ஏதாவது 7 வகையான தானியங்களை தானம் செய்யலாம். இதை சப்ததானிய தானம் என்பார்கள். இதை செய்வதால் எந்த காலத்திலும் உங்கள் வீட்டிற்கு உணவுக்கோ செல்வத்திற்கோ கொஞ்சமும் பஞ்சம் ஏற்படாது. வேலையில் தொடர்ந்து தடைகள், தொழிலில் நஷ்டம் ஆகியவற்றை சந்திப்பவர்கள் அமாவாசை அன்று தானியங்களை தானம் செய்வதால் சிறப்பான வாழ்க்கை அமைவதோடு புதிய வாய்ப்புகளும் வளர்ச்சிகளும் தேடி வரும். மூன்றாவதாக இந்த அமாவாசை நாள்ல நம்ம செய்ய வேண்டிய தானம் நெய். இந்த நெய்யை தானம் செய்வதால் அதிர்ஷ்டமானது பெருகும். அதே போல மார்கழி மாதத்துல நெய் கலந்த உணவுகள் அல்லது அன்னதானம் செய்வது சிறப்பு. இது சந்திரன் மற்றும் சனி பகவானுக்குரிய பொருட்கள். இவற்றை தானமாக அளிப்பதால் மனதில் தெளிவு, துன்பங்களிலிருந்து விடுதலை ஆகியவை கிடைக்கும். மன அமைதி கிடைக்கும். குழப்பமான விஷயங்களில் ஒரு தெளிவான முடிவை எடுக்கக்கூடிய யோகமும் பெறுவீர்கள். நான்காவதாக இந்த நாள்ல நம்ம செய்ய வேண்டிய தானம் கருப்பு எள் மற்றும் வெல்லம். மார்கழி மாதம் முன்னோர்கள் முக்தி அடைவதற்கு மட்டுமின்றி சூரிய பகவானின் அருளையும் பெறுவதற்குரிய மாதம். இந்த நாள்ல கருப்பு எள் மற்றும் வெல்லம் ஆகியவற்றை தானம் செய்வது உயர்வான தானமாக கருதப்படுகின்றது. கருப்பு எள்ளை தானமாக அளிப்பதால் சனியால் ஏற்படக்கூடிய உடல் உபாதைகளிலிருந்து விடுபட முடியும். அதோடு முன்னோர்களின் ஆசிகளும் கிடைக்கும். அதேபோல் வெல்லத்தை தானம் அளிப்பதால் ஜாதகத்தில் சூரியனின் நிலையை பலப்படுத்த முடியும். இதனால் மதிப்பு மரியாதை உயரும், கௌரவ பதவிகள் கிடைக்கும். கருப்பு எள்ளையும் வெல்லத்தையும் தனித்தனியாக தானம் செய்ய முடியாவிட்டாலும் இரண்டையும் கலந்து கலவையாக விற்கக்கூடிய கருப்பு எள் இனிப்பு வகையை வாங்கி தானம் கொடுக்கலாம். இறுதியாக நம்ம செய்ய வேண்டிய தானம் குளிருக்கு தேவையான பொருட்கள். அதில் மிக முக்கியமானது போர்வை. மார்கழி மாதம் குளிரான மாதம் என்பதால் அந்த குளிரிலிருந்து உடலை பாதுகாக்கும் வகையிலான கம்பளி, போர்வை போன்றவற்றை வசதி இல்லாதவர்களுக்கு, ஏழைகளுக்கு தானம் அளிப்பதால் பெருமாளுடைய அருள் நமக்கு கிடைக்கும். துன்பத்திலிருந்து ஒருவரை குளிரிலிருந்து காப்பது தெய்வத்திற்கு செய்யும் நேரடி தொண்டாகும். இதனால் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் விடுபட முடியும். மனதிற்கு அமைதி கிடைக்கும். ஆனால் இது போன்ற தானங்களை நிச்சயமாக மார்கழி அமாவாசை நாள்ல கொடுக்க தவறிவிடாதீர்கள். அடுத்த பதிவுல சந்திப்போம். மேலும் இது போன்ற தகவல் அறிய aishutte சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.